ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நாம் சந்தோஷமாயிருக்க வேண்டும் என்பதே விரும்புகிற தேவன். அவருடைய சிருஷ்டிகளாகிய நாம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாகிய நாம் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்க வேண்டும் என்பதே அவருடைய பிரியமாயிருக்கிறது. இந்த நாட்களிலே இந்த பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இந்த உலகத்திலே அநேக சவால்கள், அநேக பாடுகள் எல்லாம் உண்டு. ஆனாலும் இந்த உலகத்திலே நாம் மாம்சீகத்திலே சந்தோஷமாயிர முடியாவிட்டாலும் கர்த்தருக்குள்ளே நாம் சந்தோஷமாயிருக்க முடியும். ஒரு பிள்ளை தன் பெற்றோர்கள் தன்னிடத்தில் இருக்கும் பொழுது கவலை இல்லாமல் எப்படி இருக்குமோ அப்படியே தேவன் நம்மோடு கூட இருப்பார் என்றால் நாம் கவலைப்பட தேவையில்லை. அதை தான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் ஒவ்வொருவரும் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்க வேண்டும். ஏனென்றால் ஒன்று பேதுரு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் படியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நம்மையும் நமக்கு நம்ம நம்முடைய எல்லா காரியங்களையும் விசாரிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆகவே நாம் கலங்க தேவையில்லை. அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். எல்லா கவலைகளையும் அவரிடத்திலே அனுப்பிவிடுங்கள், அவர் பார்த்து கொள்ளுவார். ஆகவே நாம் எதை குறித்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாயிருக்க வேண்டும். நெகேமியாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனிடத்திலே மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். என் தேவன் எனக்கு இருக்கிறார், அவரே எல்லாவற்றையும் ஜெயமாக தருவார் என்று சொல்லி நாம் கர்த்தரிடத்திலே நம்பிக்கை வைத்து எல்லாவற்றையும் அவரிடத்திலே வைத்து விடும் பொழுது நாம் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்க முடியும். அது நம்முடைய பலனாயிருக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல கா நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொன்னது போல நாங்கள் ஒவ்வொருவரும் எப்பொழுது கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருக்க கிருபை தாருங்க.
நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.